Tamil Echos நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க எம்பிஆர் பாட்டு சொல்லும் சேதி இந்த நிகழ்ச்சியில வந்து இன்னைக்கு நம்ம பேச போற படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் பஸ்டர் படம்.
Shankar. ம்
அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. அதுல ஒரு காரணம், இந்த படத்துடைய பெரும்பகுதி காட்சிகள் அன்றைய திருநெல்வேலி மாவட்டம் தென்காசி பகுதியிலும் இன்றைய திருநெல்வேலி மாவட்டம் கள்ளக்குறிச்சி பகுதியில் எடுக்கப்பட்டது. கொஞ்சம் கிராமத்து காட்சிகள்.
அதாவது பொதுவாக ஆமாம், பொதுவாக அந்த இயக்குனரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து திருநெல்வேலிங்கிற ஊருக்கு முக்கியத்துவம் கொடுக்குற இன்னொரு இயக்குனர்னு சொல்லலாம். அவருடைய நிறைய படங்களில் வந்து திருநெல்வேலி முதல் படத்துலேருந்தே நம்ம நிறைய சொல்லலாம். திருநெல்வேலியோடைய அந்த டச் இல்லாமல் அவர் படங்கள் பெரும்பாலும் இருக்காதுன்னு ஒரு திருநெல்வேலிக்காரனா ஒரு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக பெருமையாக சொல்லலாம்.
ஆமா, ஒரு டயலாக்லயே திருநெல்வேலின்னு வந்துடும். அந்த அளவுக்கு வந்து அவர் எல்லா படத்துலையும் முக்கியத்துவம் கொடுப்பாரு. இந்த படம் என்னங்கிறத நம்ம வந்து ஓப்பன் பண்ணிடலாம். Mudhalvan. ஸோ Mudhalvan அப்படின்னு சொன்ன மாதிரி இந்த படம் அந்த வருஷம் நைன்டீன் நைன்டி நைன் நவம்பர் ஏழாம் தேதி தீபாவளிக்கு ரிலீஸ் ஆச்சு தமிழில்.
ம் ம்
ரெண்டு நாள் கழிச்சு நவம்பர் ஒன்பதுல ஒகே ஒக்கடுன்னு சொல்லி தெலுங்குல ரிலீஸ் ஆச்சு. ரெண்டு லாங்குவேஜ்லேயும் அந்த வருஷத்துடைய நம்பர் ஒன் படமாக வந்து இந்த படம் உருவாச்சு.
ம்
அதுக்கு காரணம் வந்து இயக்குனர் Shankar தான். Shankar அவருடைய தயாரிப்பில் வந்து ஒரு திரைப்படம். Shankar வந்து ஜீன்ஸ் படம் வந்து பெரிய லெவலில் பிரம்மாண்டமாக எடுத்தார். ஆனாலும் கூட அது பெரிய லெவலில் ரீச் ஆகலை. அதாவது வரவேற்பு இருந்தது, ஆமாம், வணிக ரீதியான ஒரு வசூல் வரல.
பின்ன அதாவது வணிக ரீதியாக.
இருபது கோடி அன்னைக்கு அந்த படம்.
ம் ம்
விஜய் அமிர்தராஜன் சொல்லி தமிழ்நாட்டை சேர்ந்த டென்னிஸ் பிளேயர், அவர் வந்து ஃபாரின்ல செட்டில் ஆயிட்டார். அவர் தான் அந்த படத்தை எடுத்தார், ப்ரொடியூஸ் பண்ணாரு Shankar டைரக்ஷன்ல. ஸோ அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஹிட் கொடுக்க வேண்டிய அவசியத்தில் ரஜினியை போய் அப்ரோச் பண்ணி ஒரு கதை சொல்றாரு. ரஜினியோடைய அரசியல் இமேஜுக்கு ஏற்ற மாதிரி ரஜினி அப்போ அரசியல் வேணுமா வேண்டாமா?
அந்த நேரத்தில் வந்து ரஜினியுடைய வருகையை வந்து எதிர்நோக்கி இருந்தது அரசியல் களம் அந்த நேரத்தில் ரொம்ப.
ஆமா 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 ஸோ
ஆமாம், அப்படிங்கும்போது இந்த கதை வந்து மேட்ச் ஆகும்னு சொல்லி ரஜினி ஃபேன்ஸ் எல்லாம் வந்து இப்படி ஒரு சப்ஜெக்ட் வருதுங்கிற செய்தி வந்தோடனே அவங்களுக்குலாம் வந்து அப்படியே அந்த அல்லு தாங்கலன்னு சொல்லணும்னா அந்த மாதிரி இருந்தாங்க.
ஓகே ஸோ அதனால் ரஜினி வந்து அதை விரும்பலை. அப்புறமா வந்து விஜய் கிட்ட போயிருக்காரு. விஜயும் வந்து தயங்கிட்டார், இந்த மாதிரி ஒரு ரோலா வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த வயசுலயேவா?
ஆமா, கமலஹாசன்ட்டையும் பேசியிருக்காங்க. ஆனால் அந்த டைம்ல அவர் ஹேராம் பண்ணிட்டு இருந்தாரு, அவரால் முடியல. உடனே அவருடைய முதல் பட ஹீரோ அர்ஜுன்ட்ட போய் பல்கா கால் ஷீட் கேட்டிருக்காங்க. ஓகே உங்களுக்கு தானே தூக்கி கொடுத்துட்டாரு.
ஆமாம், ஏன்னா அவருக்கும் அந்த நேரத்தில் ஒரு ஹிட்டு தேவைப்பட்டுச்சு.
உண்மை உண்மை. ஸோ ஹீரோயினா மீனாவை அப்ரோச் பண்ணியிருக்காங்க. அப்போ மீனா ஓகே தான். ஆனால் என்னன்னா அதே நேரத்தில் ரிதம் படத்துல அர்ஜுனும் மீனாவும் சேர்ந்து நடிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ அதே ஜோடி இதுக்கு பண்ணா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் மனிஷா கொய்ராலா பேசினாங்க. ஆனால் மனிஷா கொய்ராவாலே அந்த படம் டிலே ஆச்சுங்கிறாங்க.
நல்லா பார்த்தீங்கன்னா அர்ஜுன் வந்து சினி ஃபீல்டு விட்டு அவுட் ஆயிடுவாரோ அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது கரெக்டாக கையை பிடிச்சி தூக்கி அவர் வந்து திருப்பி ஒரு லைஃப் கொடுத்து யாராக இருக்குன்னா Shankar.
உண்மை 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 உண்மை.
ஜென்டில்மேனுங்கிறது மிகப்பெரிய ஹிட்டு, லைஃப் டைம் ஹிட்டாக சொல்லலாம் அர்ஜுனுடைய படங்கள்ல.
ஆமா,
அதே மாதிரி அர்ஜுனுக்கு வந்து ஒரு ரீஎன்ட்ரி கொடுத்த படம் வந்து
Mudhalvan அப்படின்னு சொல்லலாம்.
ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி Mudhalvan அர்ஜுனுக்கு ஒரு செகண்ட் ரீஎன்ட்ரின்னு சொல்லலாம். சங்கருக்குமே கூட அப்படிதான் சொல்லணும். ஏன்னா இந்தியன் வெற்றி, அப்புறம் ஜீன்ஸ் ஒரு டவுன், இந்த படத்தில் ஒரு மிகப்பெரிய வெற்றி கொடுக்கணும்னு ஒரு காத்துட்டு இருந்த நேரத்தில் இந்த படத்துக்காக கதை கிடைக்கலையாம். சுஜாதா சொல்லிட்டார் நான் ஸ்க்ரீன் பிளே எழுதி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கதை கிடைக்காம வந்து டீமோட சேர்ந்து சுத்திட்டு இருந்திருக்காரு. அவருடைய அசோசியேட் மாதேஷ் ஃப்ரெண்டு அவரும் இவரும் சேர்ந்து தான் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ரெண்டு சம்பவம் வந்து இன்ஸ்பயர் ஆயிருக்கு. ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிக்சன் சொல்லிட்டு அமெரிக்காவோட அதிபராக நைன்டீன் செவன்டி த்ரீ வரைக்கும் இருந்த ஒரு நபர், செவன்டி ஃபோர் வரைக்கும் இருந்தார். அவர் வந்து வாட்டர் கேட் ஊழலில் வந்து இதாகி வெளியில் வந்தார். வந்து ரெண்டு வருஷம் பப்ளிக் யாரையுமே மீட் பண்ணாமல் நைன்டீன் செவன்டி செவனில் வந்து சீரீஸ் ஆஃப் இன்டர்வியூஸ் கொடுக்க ஆரம்பிச்சார். நிக்சன் ஃப்ராஸ்ட் இன்டர்வியூஸ்னு அமெரிக்காவில் ரொம்ப ஃபேமஸ். அது ஒரு தொடர் மாதிரி அந்த இன்டர்வியூ வந்துச்சு. ஸோ அந்த ஒரு அதிபர் இன்டர்வியூ கொடுத்த அந்த விஷயம். அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா புராணத்தில் ஒரு நாள் மன்னர்னு ஒரு விஷயம் படிச்சிருக்காரு. அண்ட் அவங்க இந்த டீம் டிஸ்கஷன்ல இருக்கும்போது பேப்பர்ல ஒரு நியூஸ் வந்து அமெரிக்காவில் ஒரு நாள் மேயராக ஒரு நபர் வந்து நியமிக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு நாள் மேயர் அவர் ஏதாவது திடீர்னு ஏதாவது ஒரு விஷயத்தை ரத்து பண்ணிட்டாருன்னா என்ன ஆகுறது, இப்படிலாம் யோசிச்சு ஜாலியா பேசிட்டப்போ ஆமா ம்
என்ன ஒரு பரபரப்பாக இருக்கும் அந்த அரசியல் களம் அப்படிங்கிறத கரெக்டாக மைனூட்டாக வாட்ச் பண்ணி தான் வந்து இந்த ஒரு நாள்
அப்போ ஒரு நாள் முதல்வர் தமிழ்நாட்டுல வச்சா எப்படி இருக்கும்னு சொல்லி சுஜாதா ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க. சுஜாதா இதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கு, அரசியல் சாசனத்துல இதுக்கு வந்து இடமும் இருக்குன்னு சொல்லவும் ஓகேன்னு அந்த கதையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
இடமும் இருக்கு.
லைலாவோட கேரக்டருக்கு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஷில்பா ஷெட்டி தான் பேசியிருக்காங்க.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் தான் லைலாவை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படியாக இந்த படம் வந்து தயாராகி ஒரு லாங் ப்ரொடக்ஷன்.
உருவான ஒரு கலவை.
ஆமாம், ஒரு
நல்லா பார்த்தோம் அப்படின்னா இந்த இன்னைக்கு டிவி விவாத மேடை நிகழ்ச்சிகள்லாம் வந்து கடுமையாக வந்து நடந்துக்கிட்டு இருக்கு.
ம் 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 ம்
இதுக்கெல்லாம் வந்து முதல்ல ஒரு புள்ளி வச்சதுன்னு பார்த்தா இந்த படத்தில் வரக்கூடிய ஒரு முக்கியமான சீன், அந்த சீனாக கூட இருக்கலாம்.
உண்மை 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 உண்மை. அதுதான் படத்தோட கிளைமேக்ஸ்ல, அதாவது ரகுவரன் வந்து இறந்து போகும்போது லாஸ்டா அர்ஜுனை பார்த்து சொல்லுவாரு, that was a very good interview அப்படின்னு சொல்லுவாரு.
That ஆமாம், அந்த இன்டர்வியூவோட தான் வந்து படமே வந்து சூடு பிடிக்க ஆரம்பிக்கும்.
ஒரு
அர்ஜுனுடைய வாழ்க்கை எப்படியெல்லாம் வந்து திசை மாறி எப்படியெல்லாம் அவர் கஷ்டப்படுறாரு, மக்கள் அவருக்கு என்ன ரெக்கக்னேஷன் கடைசியில் கொடுக்குறாங்க, திருப்பி இழந்த இடத்துக்கு மீண்டு வந்து மக்களுக்கு எப்படி நல்லது செய்கிறாருங்கிறது வந்து அந்த படம் ஒரு வேற லெவல்னு சொல்லலாம்.
ம் ஆமா ஆமா, என்னையும் கடைசியில் அரசியல்வாதி ஆக்கிட்டீங்களப்பா அப்படின்பாங்க.
ஆமாம், அது நல்ல ஒரு அர்ஜுனுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப அது ஆக்ஷன் கிங்.
ஆமா,
இந்த படத்தில் வந்து ஒரு அமைதியான ஆக்ஷனை காட்டியிருப்பார் அர்ஜுன்.
அந்த காட்டியிருப்பாரு. படத்துடைய மிகப்பெரிய பலம் பார்த்தீங்கன்னா சுஜாதா.
சுஜாத் இல்லை, பொதுவாக யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா சங்கருடைய ஹிட் படங்கள் எல்லாத்துக்குமே வந்து சுஜாத், இப்போ இந்தியன் டூ உடைய ஃபெயிலியருக்கு வந்து இல்லாத ஒரு காரணம்னு.
சுஜாதா அவருடைய வசனம். சுஜாதா இல்லாததான் ஒரு காரணம். நான் எந்திரன் வரைக்கும் சுஜாதா இருந்தாரு, அது வந்து அதுல தெரிஞ்சுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
ஆஹ் சுஜாதா அவர்களுடைய ஒரு முக்கியமான இன்னொரு வசனம் இந்த படத்துல வரும். நம்ம வாழ்க்கையில கூட விசிஆர் மாதிரி, அப்போ விசிஆர் தான், டெக்கு தான், ஒரு ரீவைண்ட் பட்டன் தான் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி.
இல்லை, அதுக்கு தான் அந்த விசிஆர் இது மாதிரி ஒரு டைலாக் வச்சவர் Shankar வந்து யோசிக்க மறந்துட்டாரு.
ஆமா,
விசிஆர் மாதிரி ஒரு எம்பிஆர் வந்து இப்படி ஃப்ளாஷ்பேக்லாம் சொல்லி கொடுப்பாரு அப்படிங்கிறத அவர் யோசிக்கலை.
நன்றி நன்றி. ஸோ அப்படி சுஜாதாவுடைய பலம், ஏஆர் ரஹ்மானோட மியூசிக். ஸோ அது இந்த படத்துக்கு இன்னும் ஒரு மிகப்பெரிய பலம். எல்லா பாட்டும் ஹிட்டு. வைரமுத்து எல்லா பாட்டும் இருந்தார். எல்லா பாட்டுமே பார்த்தீங்கன்னா லென்த் லென்த்தான பாட்டு, அஞ்சு ஆறு நிமிஷம் இருக்கும். சங்கரோட வழக்கமான அந்த பிரம்மாண்டம்ங்கிறது இந்தியனுக்கு அப்புறம் இந்த படத்துல.
பாட்டுலையும் தெரியும், நல்லா பயங்கரமாக தெரியும்.
ஆமா
நல்லா பார்த்தீங்கன்னா ரகுவரன் வந்து ஃபீல்ட் அவுட் ஆகக்கூடிய கண்டிஷனில் இருந்தார். ஒரு வில்லனாக இருந்து அப்புறம் என்ன பண்ணான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவர் அகெயின் வந்து அந்த ஒரு மிகப்பெரிய வில்லனுங்கிற கேடருக்கு கொண்டு வந்து விட்ட படம் வந்து அந்த பாஷா அந்த டைப்ல உள்ள ஒரு படத்துக்கான அதிரடியான வில்லனா வந்து காமிச்சு விட்ட படம் வந்து அவருமே பாத்தீங்கன்னா ஒரு ஃபைட்டு கிடையாது, ஹீரோக்கும் வில்லனுக்கும் ஃபைட்டே கிடையாது.
ம் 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 ஆமா கிடையாது, ஃபைட்டே கிடையாது.
ஆமா, கடைசியில கிளைமேக்ஸ்ல மட்டும்தான் அந்த கன்ஸ் சீன் எடுத்து சொல்றது இது மட்டும் தான் இருக்கும்.
உண்மை. ஆமா ஆமா ஆமா
அந்த டயலாக்ஸுமே அவர் வந்து ரகுவரன் வந்து இன்னைய வரைக்கும் நிறைய மேடை கலைஞர்கள்லாம் பேசும்போது அந்த குரலை வந்து ஒரு நாள் ஒரு நாள் நீ முதல்வராக இருந்து பாரு, எத்தனை பேட்டி எத்தனை பிரச்சனை எவ்வளவு விஷயம் எல்லான்னு உனக்கு தெரியுமா அப்படின்னா வந்து இன்டர்வியூல அவர் கேட்கறதும் அது வந்து இன்னைக்கும் சொல்லப்படக்கூடிய ஒரு நினைவுக்கு வைக்கப்படக்கூடிய ஒரு சீனா இருந்துகிட்டு இருக்குது.
ஆமா ஆமா ஆமா. அதை இன்ஸ்பயர் பண்ணி தான் அந்த படத்துல கேமராமேனா இருந்த கே வி ஆனந்த் அவர்கள் கவன் ஒரு திரைப்படம் இயக்குனாரு.
திரைப்படம் எடுத்தாங்க.
அதே மாதிரியான ஒரு இன்டர்வியூ சீனை வச்சாரு. ஸோ இப்போ நம்ம இந்த படத்துல இருந்து பேச போற பாடல் வந்து பார்த்தீங்கன்னா Uppu Karuvadu Mudhalvan படத்துல. இந்த படத்துடைய நான் சொன்ன மாதிரி கிராமத்து காட்சிகள் ஷூட் பண்ணப்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்துல.
ம் ம்
அப்போ எங்க அப்பா வந்து சப் இன்ஸ்பெக்டரா அங்கதான் பணியில இருந்தாங்க.
ம் ம்
ஸோ அப்போ சொல்லுவாங்க, அந்த ஷூட்டிங் பார்த்தேன், இப்படி நடந்துச்சு இப்படி நடந்துச்சு, என்னையும் கூட்டு போங்கப்பான்னு ரொம்ப ஆசையா கேட்ட ஒரு டைம். ஸோ அவங்க அந்த நிறைய கதைகள்லாம் சொல்லுவாங்க. அந்த பாம் பிளாஸ்ட் சீன்லாம் இங்கே தான் எடுத்தாங்க.
இல்லை, நம்ம ஊர் பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த படங்களுடைய படப்பிடிப்பு நடக்கிறது வந்து கொஞ்சம் அபூர்வமான ஒரு விஷயம்.
ஆமா ஆமா
அது வந்துடுச்சுன்னா நமக்கு வந்து நம்ம ஒரு திருவிழா மாதிரி எல்லாரும் நம்மளை அறியாமல் போயிடுவோம்.
உண்மை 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 உண்மை.
நடந்திருக்கு இதெல்லாம்.
ஸோ அப்போ நம்ம ஊர்ல எடுக்கப்பட்டது அந்த பாடல்ல வந்து பாத்தீங்கன்னா அவர் பிரம்மாண்டமா மற்ற பாட்டெல்லாம் காட்டியிருப்பாரு. இந்த பாட்டுல ஒண்ணுமே இருக்காது. ரொம்ப சிம்பிளான ஒரு வயல்வெளி, ஒரு முள்ளுக்காடு, ஒரு சாதாரண வெட்ட வெளி, அதுலதான் ஆஹ் ஒரு பாட்டு.
ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கு செலவே இல்லாமல் எடுக்கப்பட்ட சூப்பர் ஹிட் பாடல்.
ஆமா. ஆனா இந்த பாட்டுல வந்து பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரோட டான்ஸா இருக்கட்டும், அந்த அவங்க நிறைய க்ளோஸ் அப் டைட் ஃப்ரேமா தான் இருக்கும் அவங்க ரெண்டு பேரோட டான்ஸ். ஸோ ஒரு ஒரு சங்கர்னா பிரம்மாண்டம் ஏகப்பட்ட செலவு பண்ணி தான் எடுப்பாருன்னு இல்லை, இந்த பாட்டுல சிம்பிளா ரெண்டு பேரை வச்சு மட்டுமே வந்து எடுக்க முடியும்.
செலவு யாருக்கு வச்சுட்டாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா கேமராமேனுக்கு. அவருடைய மூளை அதிக நேரம் செலவு பண்ண வேண்டிய ஒரு கட்டத்தில் கொண்டு வந்து விட்டார் விட்டுருப்பாரு அந்த பாட்டில்.
ஆமா ஆமா ஆமா. உண்மை உண்மை. டான்ஸ் ஸ்டெப்பு வந்து பயங்கரமா இருக்கும். அர்ஜுனா டான்ஸ் பயங்கரமா ஆட வச்சிருப்பாங்க.
அவன் மனிஷா கொய்ராலா ரெண்டு பேரும் வந்து அது இது வந்து ஒரு ஃபாஸ்ட் சாங் அந்த படத்துலயே.
ஆமா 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 ஆமா
அது முதல்ல அந்த ஷக்கலக்க பேபி வரும், அது வித்தியாசமா வெஸ்டர்ன் சைடில் வரும்.
ஆமா ஆமா.
இது வந்து ஒரு ரொம்ப ஒரு ஸ்பீடான ஒரு பாட்டு.
பாட்டு. ஸோ வைரமுத்து அவர்களுடைய வரிகள்ல இந்த பாட்டை வந்து பாடினது வந்து பாத்தீங்கன்னா Shankar மகாதேவன் அவர்கள். இந்த பாட்டை பாட போலாமா?
போலாம்.
லாய் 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 லாய். Uppu Karuvadu ஊற வச்ச சோறு, ஏ Uppu Karuvadu ஊற வச்ச சோறு, ஊட்டி விட நீ போதும் எனக்கு, முத்தமிட்ட நெத்தியில மார்புக்கு மத்தியில செத்து விட தோணுதடி. ஏ Uppu Karuvadu ஊற வச்ச சோறு, ஊட்டி விட நீ போதும் எனக்கு, முத்தமிட்ட நெத்தியில மார்புக்கு மத்தியில செத்து விட தோணுதடி. ஓட கரமேல ஒரு ஓனா பிடிப்போமா, காக்கா கடி கடிச்சு சிறு மாங்கா திம்போமா, கோலாக்கு கோலாக்கு கோலா கோலா, கோலாக்கு கோலாக்கு கோலா கலா, கோலாக்கு கோலாக்கு கோலா கலா, கோல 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 கோலா கோலா, கோலாக்கு கோலாக்கு கோலா கலா, கோலாக்கு கோலாக்கு கோலா கோலா, கோலாக்கு கோலாக்கு கோலா கோலா, கோல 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 கோலா கோலா.
கொரவ மீன் குதிக்கிறா
கோர புல்லு முளைக்கிற சேத்துக்குள்ள என் கூட சகதி கூத்து அட தை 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 தை. அடி ஒத்த துணி உடுத்தி குளிப்போமா வெக்கம் தள்ளி வை வை. லை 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 லை. போறதும் வருவதும் போய் போய் போய், இருக்கிற நிமிஷம் மெய் மெய் மெய். ஏ வாழை இலையில ஒன்னா இருந்த வை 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 வை. ஆசைய பாரு ஐ ஐ ஐ, காதுக்குள் என்ன நோய் நோய் நோய். பதினெட்டு வயசு சேவையெல்லாம் செய் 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 செய். கோலாக்கு கோலாக்கு கோலா கோலா, கோலாக்கு கோலாக்கு கோலா கோலா, கோலாக்கு கோலாக்கு கோலா கோலா, கோல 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 கோலா கோலா. ஏ Uppu Karuvadu ஊற வச்ச சோறு ஊட்டி விட நீ போதும் எனக்கு, முத்தமிட்ட நெத்தியில மார்புக்கு மத்தியில செத்து விட தோணுதடி. லே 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 லை ல லை ல லை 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 ல லை ல லை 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 அப்படின்னு வந்து அந்த பெண்ணுடைய ஸ்டான்ஸ ஆரம்பிக்கும். காத்து மட்டும் நுழையிற காட்டுக்குள்ள தூக்கனா குருவி கூட்டுக்குள்ள ஒரு நாளில் என்னை கூடி இருக்க வை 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 வை. நீ சேலை திருடி கொண்டு போனாலும் மானம் காக்கும் கை கை. லை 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 லை. ஆடை என்பது போய் போய் போய், அது கொண்ட பொருள் மட்டும் மெய் மெய் மெய். அத்தனை அழகையும் ஐயா கையில் வை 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 வை. நெஞ்சுக்குள் கேக்குது தை தை தை, நினைச்சத முறைப்படி செய் செய் செய். மெய்யும் மெய்யும் கலப்பதுதான் மெய் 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 மெய். ஏ Uppu Karuvadu ஊற வச்ச சோறு ஊட்டி விட நீ போதும் எனக்கு, முத்தமிட்ட நெத்தியில மார்புக்கு மத்தியில செத்து விட தோணுதா. இவ்வளவு நேரம் அந்த காதலன் உருகி உருகி வந்து உங்ககிட்ட இப்படி இருக்க தோணுது.
அவரோட ரெக்வஸ்ட் எல்லாம் வச்சாரு.
ஆமா ஆமா, ரொம்ப ஆமா
அந்த அம்மா ரிஜெக்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. கடைசியா வந்து இவரோட நச்சரிப்பு தாங்காம சரிப்பா நீ கேட்டதெல்லாம் நான் பண்ணித்தரேன்னு சொல்லிட்டு அவங்க பாட ஆரம்பிப்பாங்க.
அப்படின்னு. ஆமா, முதல்வராகவே இருந்தாலும் காதலியிடம் வந்து இறங்கித்தான் போக வேண்டும் அப்படிங்கிறது.
என்ன பண்றது, அந்த ஒரு இது சொல்லுவாங்க, சந்தானம் ஒரு படத்துல ஒரு காமெடியில சொல்லுவார், ஊருக்கே பருப்பா இருந்தாலும் வீட்டுக்கு அந்த மாதிரி தான்.
ஆமா ஆமா ஆமா, அந்த மாதிரி தான் இது. ஸோ இப்போ இந்த பெண் பாடுறாங்க, Uppu Karuvadu ஊற வச்ச சோறு ஊட்டி விட வேணுமா உமக்கு, முத்தமிட்ட நெத்தியில மார்புக்கு மத்தியில செத்து விட தோணுதா உமக்கு அப்படின்னு வரும். இவ்வளவு நேரம் சொல்ல உண்மைதானா, அதெல்லாம் உறுதியா இருக்கியா அப்படிங்கிற மாதிரி.
என் தம்பி எல்லாம் கரெக்டு தானா, நீ சொன்னதெல்லாம் சரிதானா
ஆமா, உன்னை நம்பி நான் வந்து என்னுடைய மனதை கொடுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே அவர் ஃபைனலா சொல்லி முடிக்கிறாரு. ஏ Uppu Karuvadu ஊற வச்ச சோறு ஊட்டி விட நீ போதும் எனக்கு, முத்தமிட்ட நெத்தியில மார்புக்கு மத்தியில செத்து விட தோணுதடி, ஓ ஓட கரமேல ஒரு ஓனா பிடிப்போமா, காக்கா கடி கடிச்சு சிறு மாங்கா திம்போமா. ரெண்டு பேரும் சேர்ந்து கோலாக்கு கோலாக்கு கோலா கோலா கோலாக்கு கோலாக்கு கோலா கோலா கோலாக்கு கோலாக்கு கோலா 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 கோலாக்கு கோலாக்கு கோலா கோலா கோலாக்கு கோலாக்கு கோலா கோலா கோலாக்கு கோலாக்கு கோலா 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 கோலா
அப்படின்னு சொல்லி செம்ம பீட்டான ஒரு சாங்கை பார்த்தாச்சு.
முடியுது.
இன்னும் இந்த படத்துல Mudhalvan படத்துல உள்ள நிறைய விஷயங்கள் அடுத்தடுத்த பாடல்கள்ல நிறைய பாட்டு காத்திருக்கு.
நிறைய சுவாரஸ்யமான தகவல்களும்
அதுல வந்து தம்பி நிறைய தகவல்களை சொல்லுவீங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போட நான் இருக்கிறேன்.
ம்
காரணம், நீங்க சொல்ற பாடல்களுக்கு நான் முறைப்படி இசை நான் க படிக்காதவன், அது சொ ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். காதில் கேட்டது கண்ணால் பார்த்ததெல்லாம் வச்சு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணோம். அதனால கொஞ்சம் சீக்கிரமாக அடுத்து என்ன பாடல்களையும் சொல்லிடுங்க.
நிச்சயமா. ஸோ இப்பொழுது இங்கே பாட்டு சொல்லும் செய்தி நிறைவடைகிறது. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் எம்விஆர்.
Shankar.